எங்களுக்கு இப்போ இதில் ஒரு குட்டி குடிசை கொண்டு போட்டு தந்தா காணும்.
போடுவாங்க. வீடு வாசல் ஒன்றும் இல்லையா உங்களுக்கு?
இல்லை, எங்களுக்கு ஒரு
அப்போ என்ன மாதிரி வருமானம், என்ன வேலையை போகிறதா?
மேசம் இல்லை.
மேசை மேலே தான் போகிறது. என்ன உதவி?
இல்லை.
உதவி உதவி ஒன்றுமே இல்லை. விளையாட்டு உதவி ஒன்றுமே இல்லை உங்களுக்கு. தனி. வணக்கம் சொந்தங்களே, நான் தான் உங்களோட வினு. நாங்கள் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில் புனித இடத்துல நிற்கிறோம். என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கஷ்டப்பட்ட ஒரு குழந்தையோட இருக்க அக்காண்ட ஒரு அந்த என்ன சொல்ல, வீடு வாசல் ஒன்றும் இல்லையா, காணி கிளான்னு இருக்கிற வாவாண்ட சூழ்நிலையை உங்களுக்கு வீடியோ மூலம் தோணு தான் வந்து நாங்கள் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டீங்கன்னா வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன தேவை?
எங்களுக்கு இப்போ இதில் ஒரு குட்டி குடிசை கொண்டு போட்டு தந்தா காணும்.
போடுவாங்க. வீடு வாசல் ஒன்றும் இல்லையா உங்களுக்கு?
இல்லை, எங்களுக்கு ஒரு வாசல் இல்லை. மற்ற சொந்தங்களும் எங்களுக்கு வந்து இல்லை. அப்பா சின்ன வயசுல விட்டுட்டு போயிட்டாங்க.
ஒன்றும் இல்லை, சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன உங்களோட ஹஸ்பண்ட் இருக்கிறாரோ?
இருக்கிறார். அவர் எப்படியாச்சும் இருந்துரு. ஒரு கிழமைக்கு 2-3 நாள் தான் வேலை வரும். அதுவும் சாப்பாடு செலவு போயிடும்.
போயிருமே. அப்போ என்ன மாதிரி வருமானம், என்ன வேலையை போகிறதா?
மேசம் இல்லை.
மேசை மேலே தான் போகிறது. என்ன 2-3 நாள் ஒருக்கா வேலையை போகிறது?
ஒரு கிழமைக்கு ஒரு கிழமைக்கு 2-3.
ஒரு உங்களுக்கு அப்பா அம்மாக்கள் அப்படி?
அப்பா சின்ன வயசுல விட்டுட்டாரு.
அம்மா?
அம்மா இருக்கிறார்.
அம்மா இருக்காங்க. சாப்பாடு இருக்கா அம்மா கொண்டு வரதா?
அவர் கொண்டு வரதான் சாப்பாடு செலவு.
கிழமையில 3 நாளைக்கு தான் வேலையை போகிறது. வேலையை இப்போ குறைய போடுது. அதான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்பா விட்டுட்டு போயிட்டாராம். புருஷன் வந்து கிழமையில 3 நாள் தான் வேலையை போகிறதாம். 3 நாள் வேலையை போய் சமாளிக்கிறாரு. இருக்கிற வீடு வாசலும் இல்லை. வீடு இது வந்து உங்களோட காணியும் உறுதி காணியும் அரசாங்க காணி பிடிச்சிருக்கீங்க.
இல்லை, நாங்கள் அரசாங்கம் பிடிச்சிருக்கிறோம்.
இந்தியாவில் வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரச உறுதி காணி ஒன்றும் இல்லை, அரசாங்க காணி தான் கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிருக்கீங்கன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீடு இல்லையா? அதுக்கு வேறு யார்ட்டையும் வீடு இல்லையா தங்குற நீங்கள்?
வாடகை கொடுக்கணும்.
வாடகை கொடுக்குறீங்க. எவ்வளோ கொடுக்குறீங்க மாதம்?
2000.
மாதம் 2000. மாதம் 2000. மாதம் 2000 மட்டும்தான். கரண்ட் காசு ஒன்றும் கேட்குறீங்களா? கொடுக்குறீங்க. மாதம் 2000 கரண்ட் காசு எல்லாம் கொடுக்குறேன்டா கிழமை 2 நாள் வேறு போகிறோன்னா கொஞ்சம் காணாதானே. இப்போ முக்கியமாக உங்களுக்கு வந்து வீடு கொட்டில் ஒன்று வேணுமே, தற்காலிக கொட்டில் ஒன்று வேணும் உங்களுக்கு தங்குறதுக்கு.
ஒரு குடிசை வேணும்.
இருக்கிற இடம் இல்லை, தற்காலிக கொட்டில் மட்டும் வேணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்கிற வீடு இல்லை, ஒரு பிள்ளையோட கஷ்டம் தான். என்ன சின்ன பிள்ளையோட சமாளிக்கண்டா பெரிய ஒரு கஷ்டம் வேணாம். அக்கம் பக்கம் அதான் சொந்தக்காரரும் பக்கத்தில் உதவி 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 ஒன்றுமே இல்லை.
இல்லை.
விளையாட்டு உதவி ஒன்றுமே இல்லை உங்களுக்கு. தனிமையிலாம் இருக்கிறீங்க. தனிமையில் இருக்குன்னா சரியான கஷ்டம் தான். இப்போ காணி இப்போ உங்களுக்கு அந்த வீடு வந்து சும்மா கொட்டில் மேலே போட்டு தந்தால் கிணறுகள் வசதி, டாய்லெட் வசதி ரெண்டு காணி இப்படி வரும் காணியாக தானே இருக்கு. என்ன
இப்படி தான் இருக்குது.
அடைப்பு ஒன்றும் இல்லாமல் இருக்குது.
இப்பதான் தடிகள் போட்டிருக்கிறோம். அதுவும்.
லீவாக நிற்கிற நேரம் வெட்ட போவார்.
காட்டுக்கு வெட்ட போவார். நீங்களும் இல்லாமல் என்ன அடைக்கிறீங்களா? ஆக்களை பிடிச்சி கூலி கொடுக்கல கரெக்டாக.
இல்லை, நாங்கள்லாம் கூலியெல்லாம் கொடுக்க எங்களோட வசதி.
என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடிசை போட்டவாக்கு வந்து டாய்லெட் வசதி கிணறு வசதி ஒன்றுமே இல்லை. பாருங்க காணியாக தான் இருக்குது. இப்போ வாடகை காசு கொடுத்து தான் இருக்கிறதாம் வீட்டில். நீங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சொந்தங்களை நாங்கள் கேட்கணும்னா அக்காவுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையோட இருக்கபடியாக வாடகை கட்டலை. ஏன்டா ஒரு கிழமையில 3 நாளைக்கு வெளியே போண்டா காசு வராதானே? அப்புறம் வாடகை என்னன்னு கொடுக்குறது என்ன?
இந்த மகனைத்தான் இவ முடிச்சிருக்கிறா.
வாங்கண்ணே.
ஓ, உங்கள் அவருக்கு எனக்கும் அவர் விட்டுட்டு போயிட்டார்.
போயிட்டு.
அப்போ அவன் கஷ்டம், நாங்களும் கஷ்டம்தான். என்னாலே அவைக்கு வீடெல்லாம் போட்டு கொடுக்க என்னட்ட வசதி இல்லை. அப்போ நீங்கள் இந்த பிள்ளைக்கு ஒரு கொட்டிலுக்கு ஒரு உதவி செய்வீங்களேண்டா.
கொட்டில்
ஓ, ஒரு குடிசை ஒன்றை போடுறதுக்கு உதவி செய்வீங்களேண்டா. ஓமோ.
என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாண்ட மகனை தான் கல்யாணம் கட்டியிருக்கிறவன். அவர் வந்து வேலையை போகிறவர். டெய்லி வேலைன்னா டெய்லி வேலையை போவார். வேலை இல்லாத பட்சத்தில் கிழமையில 3 நாளைக்கு வேலையை போகிறார்.
கிடைக்கிற வேலையை செய்வார்.
கிடைக்கிற வேலையை செய்வார். கூலி வேலை என்ன வேலைன்னா செய்வார். என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு குடும்பம், சின்ன பிள்ளையோட இருக்குது, வீடு வாசல் இல்லாமல் இருக்குது. உண்மையிலேயே என்ன சொந்தங்களை தான் நான் கேட்கலாம். என்ன அது சரியான நீல எனக்கு கஷ்டத்துலேயே இருக்கீங்க. மேடம் இருக்கிறதுக்கு வீடு இல்லைன்னா சரியான கஷ்டம் தான். இப்போ வாடகை கொடுத்து கொடுத்து இருக்கிறா டெய்லி. ஏன்னா
வீட்டில் வாடகைக்கு இருந்தவ அங்கேருந்து கஷ்டம் பண்ணிட்டு தான் இந்த அம்மா இதில் இருக்க சொன்னவ. அவ இப்போ வந்துடுவா. அவைக்கு உறுதி கொடுத்தா இங்கே வந்துடுவின வீட்டுக்கு.
வந்துடுவேன்.
அப்போ இவைக்கு இருக்க இடம் இல்லை.
இருக்கிற இடம் இல்லை.
அப்போ ஜிஎஸோட நான் கதைச்சப்போ அவ சொன்னவன், நீங்கள் ஒரு கொட்டில் போட்டுருங்க, உங்களுக்கு எப்படியும் வீடு வந்தால் தரலாம்.
அந்த திட்ட வீடு வந்தால் தெரியும்.
ஓ, அப்போ குடிசை போட வசதி வேணுமே, வசதி இல்லை. கூடுதலாக எல்லாரும் கிணறுகள் கட்டி அவை செய்துட்டு உள்ளவே செய்துட்டுங்க.
இல்லாதவங்களே என்ன செய்யறது?
இல்லாத நாங்களும் கிணறு கட்டணும் வீடு கட்டணுமெண்டா வசதி இல்லை. அவர் வேலைக்கு போனால் சாப்பிடத்தான் காணும்.
அது
வேறோட உதவி எது சரி இருந்தாலாவது வீடுகள் கொடுத்து செய்தால் கூட அவருக்கு உதவிக்கு ஒரு தருவு இல்லை. நானும் பொம்பளை, அவளோட அம்மா பொம்பளை. அவள் பெருசா சின்ன பிள்ளையோட அவ வர மாட்டாள்.
வேற
இந்த காணி துப்புரவாக்குறதுக்கே பெருசா அவர் தான் ஒரு நாள் லீவ் எடுத்து வேலைக்கு போகாதனால செய்வார். அது ஒரு குடிசைக்கு ஒரு உதவி செய்வீங்களேண்டா.
என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்கா வந்து வேறு ஒன்றும் கேட்கல. அவாக்கு வந்து தற்காலிகமாக இருக்கிறதுக்கு ஒரு குடிசை ஒன்று தான் கேட்குறா. குடிசைக்கு வந்து உதவி ஒன்று கட்டாயமாக செய்யணும். இந்த வீடியோ பார்த்துருக்க ஒரு உறவுகள் வந்து உண்மையிலேயே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணணும். எல்லாரும் ஷேர் பண்ணால் தான் இந்த புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து பார்க்கும். இந்த வீடியோவை பார்த்து அக்கா ஓப்பனாக தான் இருக்குது. அவன் ஹஸ்பண்ட் வந்து இந்த இது பண்ணுறது என்ன காட்டுக்கு போய் வெட்டி தான் அதை வேலி அடைக்க போகிறீங்க.
தூண்கள் எல்லாம் போட்டு தைக்கிறதுக்கு வசதி இல்லை.
வசதி இல்லைன்னு சும்மா வேலி மாதிரி அடைக்க
அப்போ இப்போ சும்மா தற்காலிகமாக தடி போட்டிருக்கிறோம். கம்பி சும்மா பழைய கம்பியை சரி அழுத்தி போட்டு ஒரே ஆள் சரி.
பழைய கம்பி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்கா கட்டாயமாக உதவியும் செய்யணும். சாப்பாட்டுக்கே சரியான கஷ்டம். அப்போ வீடு வாசல் இல்லாட்டி ஒன்றும் செய்யலை. வீடு ஒன்று கட்டாயமாக வீடு இல்லை கொட்டில் மாதிரி ஒன்று செட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஓகேயா இருக்கும். வேறு மக்கா சொல்ல வேறு நீங்கள் சொன்னால் தான் கூட இதுக்கு தான் வரும்.
என்ன அதான் நீங்கள் ஒரு குடிசைக்கு உதவி செய்யுங்க. மேல் மிச்சமாக இது சரி செய்ய விரும்பினா அவைக்கு இது சரி ஒரு வேலி போடுறதுக்கு இது சரி உதவி செய்து கொடுங்க.
குடிசைக்கு ஒரு உதவி வேணும் கட்டாயமாக.